மீனாட்சி சொன்னீங்கல்ல, எதுக்கு மதுரைக்கு மீனாட்சி தூங்கா நகரம்னு பேர்?
ஆ சரி. ஆ.
அப்படி என்றால் மீன் வந்து தூங்கும்போது ஒரு கண்ணில் தூங்கி ஒரு கண்ணில் விழிச்சிருக்குமா. அப்படி மீன் கண்ணுடையவள் மீனாட்சி, அவளுடைய ஆட்சி நடக்கிற ஊருனால அது தூங்கா நகரம்னு ஒரு பேர். சரிங்களா? சிவபெருமானுக்கு அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் மொத்தம். அந்த திருவிளையாடல் படத்திலே பார்த்துருப்போம். இந்த பொற்றாமரை குளத்தில் விழுகிறது, தருமியோட சண்டை எல்லாமே நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில். ஆக அறுபத்தி நாலு திருவிளையாடல்களில் அறுபது திருவிளையாடல் நடந்தது நம்ம மதுரையில்ன்றது எவ்வளோ ஒரு பெருமையான விஷயம். தமிழ் சங்கமாக இருக்கட்டும், ஒரு சினிமா கூட பாருங்கள், அந்த காலத்தில் தாய்க்கு பின்தாரம் படத்தை அலங்காநல்லூரில் ஒரு ரூபாய்க்கு ரத்தத்தை விற்று அந்த காசில் படம் பார்த்துருக்காங்கன்னா மிகப்பெரிய வெறித்தனமான ரசிகர்கள் உள்ளதும் மதுரை தான். இப்படி எல்லாத்துக்கும் முத முதல்ல சினிமா நடிகருக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பித்த ஊர் தமிழ்நாட்டிலே மதுரையில். அப்படி இந்த மாதிரி பெருமையான ஊரில் தான் இப்படி பட்டிமன்றம் பார்த்தீங்களா. ஒரு பட்டிமன்ற திருவிழா காலங்களில் வருதுன்னா எல்லாமே மதுரைக்காரங்களாக பேசுவாங்க. அந்த மதுரை மொழிக்கு ஒரு அழகு. நான் ஒரு நூற்றி மூன்று நாடுகள் பதினெட்டு வருஷத்தில் போயிருக்கேன்னா அது நான் போகலை, அந்த மதுரை மொழியை கேட்பதற்காக, அந்த பாசையை கேட்பதற்காக ஆசையில் கூப்பிட்றது. ஏன் காரணம்னா ரொம்ப மூத்த மொழி இந்த மதுரை மொழி, அதுக்காக.